Cheers. என்ன மாப்பிள கிளாஸ கவுத்துட்டீங்க?
மாமா, கிளாஸ கவுத்தா நிமித்தலாம், ஆனா மனசே கவுந்து போச்சுன்னா?
என்ன மாப்பிள ஒண்ணுமே புரியலையே.
அரே அங்கிள், துமாரா பேட்டி அம்கோ கிடைப்பாங்கிற நம்பிக்கையே போச்சு.
மாப்பிள, நம்பிக்கை தான் வாழ்க்கை. ரம்முக்கு கோலா, ஜின்னுக்கு லெமன், விஸ்கிக்கு சோடா. அதான் மாப்பிள ஒவ்வொருத்தருக்கும் லிங்க். யோசனையே வேண்டாம். நந்தினி உங்களுக்கு தானே பட்டா போட்டே நான் கொடுத்துட்டேன் மாப்பிள. அதுல பயிர் பண்ண வேண்டியது உங்க கடமை.
அரே அங்கிள், கித்தனா ரவுண்டு ஹே அங்கிள்?
மூணாவது ரவுண்டு மாப்பிள.
அச்சா, என்ன அங்கிள் நீங்க 3 ரவுண்டு சொல்றீங்க? குடிங்க. உங்க லெவலுக்கு நீங்க 30 ரவுண்டு அடிக்கணும் அங்கிள். இப்போ கூட நீங்க ரொம்ப நார்மலாக தான் இருக்கீங்க.
எங்க போறீங்க மாப்பிள?
அது அங்கிள், நீங்க கடைசியா ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அதை ஃபயர் பண்ணலான்னு போறேன். ஓகே அங்கிள், உங்களுக்கு குட் நைட், உங்க பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் நைட். கண்டுக்காம தண்ணி அடிங்க. என்ன வேணும்னா ஒரு ஃபுல் அங்கே வச்சிருக்கேன், எடுத்துக்கங்க.
நீயா இந்த நேரத்துல எங்க எதுக்கு வந்த?
அரே நந்தினி, மேரேஜுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலான்னு பார்த்தேன். ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அப்புறம் தான் மேரேஜ் வச்சுக்கணும். நீங்க எனக்கு
என்னம்மா காலேஜ் போறப்படியா? டிஃபன் சாப்பிடாம போற?
அது ஒண்டிதான் இப்ப குறைச்சல்.
என்னாச்சுமா?
நைட் உங்க பணக்கார மாப்பிள்ள என்ன பண்ண தெரியுமா?
கோடு போட்டது நான் தானம்மா.
அப்பதான் நடந்துக்கங்க.
இது வரைக்கும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கேன். அதை தாண்டி போறதும் தாண்டாம போறதும் உன் கையில தான் இருக்கு.
பெத்த பொண்ணு கிட்ட பேசுறத நினைச்சு பேசுங்கப்பா.
ஏய், யாருகிட்ட பேசுற? யாருக்காக சம்பாதிக்கிற? எல்லாம் உனக்காக. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பெரிய பணக்கார மாப்பிள்ளை நான் கூட்டிட்டு வரேன்.
உயிரோட வாழற வரைக்கும் நிம்மதி வேணும்பா.
பணம்டி பணம். என்ன மீறி நடக்கணும்னு நினைச்சே அவளை கொன்னு போட்டுருவேன், ஜாக்கிரதை. போடி.
அங்கிள்
மாப்பிள,
குத்தா என்ன சொல்லுது?
நந்தினி போயிட்டாள மாப்பிள, உங்களை உள்ள வர சொல்லுது.
போனவோ திரும்பி வந்துட போறா, கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
கிழிஞ்சது போங்க மாப்பிள.
உங்களுக்குமா?
உங்களுக்கு கிழிஞ்சிருச்சா?
எனக்கு இதுல இருந்து அது வரைக்கும் கிழிஞ்சு போச்சு.
கவலைப்படாதீங்க மாப்பிள, அந்த செக்கை மட்டும் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் மாப்பிள.
ஐயோ பெயின்.
என்னாச்சு மாப்பிள? ஒரு பெக்கு போட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும் மாப்பிள. வாங்க.
ஓகே சுக்ரியா.
1 2 3 13 14 15 16 17 22 23 24 25 30 31 32 33 34 35 36 37 38.
ஆண்டி, ஆண்டி, ஏய் கல்பனா, குட்டி, என்னாச்சு? கல்பனா, குமார், ஹே டாக்டர், டாக்டர், குழந்தைக்கு என்னாச்சு பாருங்களேன், சீக்கிரம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஏங்கன்னு இந்த ஜூஸ குடி.
அம்மா வினோத்
வாப்பா டேவிட்.
வாங்கடா.
வாடா. வினோத் எப்படா இருக்க?
பரவாயில்லடா.
என்னப்பா பெட்டி பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டீங்க?
ஆமாப்பா, நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம்ப்பா.
என்ன அதுக்குள்ளையா?
இல்லப்பா, இந்த மாதிரி நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா நல்லதுதான்.
ஆமா.
ஆனா அவசரமா வர வேண்டியதுனால எல்லா வேலையும் அப்படி அப்படியே போட்டு வந்துட்டோம்ப்பா. உங்களை மாதிரி சிநேகிதனுக்கு இருக்கிறதுனால எங்களுக்கு என்னப்பா கவலை? நீங்க தான் நல்லபடியா எல்லாத்தையும் பாத்துக்கிறீங்களே.
என்னப்பா யோசிக்கிறீங்க?
இல்லப்பா, ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு குழந்தை நல்லவனா வளர்றதும் கெட்டவனா வளர்றதும் அம்மா வளர்க்கிற முறையில தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் என் மகனை நல்லவனா வளர்க்கத்தான் ஆசைப்பட்டோம். எந்த தகப்பனும் தன் மகனை கெட்டவனா வளர்க்க ஆசைப்படவே மாட்டாங்க. ஊருக்குள்ள சண்டை சச்சரவும் தெரிஞ்சிட்டு இருந்தான். எங்கேயும் உருப்படாம போயிருவானோன்னு பயந்துட்டு இருந்தோம். இப்ப நிம்மதியா இருக்கும்பா. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் பெரியவங்கிட்ட பழகுற விதமும் அவனுக்கு ஒண்ணுன்னா நீங்கள் தான் துடிக்கிறதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருப்பா. இவனை மாதிரி ஆளுங்கள் எல்லாம் நல்லவனா மாத்திர மிகப்பெரிய சக்தி நட்புக்கு இருக்குங்கிறது இப்பதாயா புரிஞ்சுக்கிட்டேன். இது போதும்பா, நாங்க சந்தோஷமா கிளம்புறோம்.
நான் வேணா ஸ்டேஷன் வரைக்கும் வரட்டுங்களா?
வேண்டாம் சாமி, உன்னை போலீஸ்காரன் முடிச்சுக்குவான்.
கண்ணு, உடம்பு பத்திரமா பாத்துக்கண்ணு.
சரிம்மா.
தம்பி கொஞ்சம் பாத்துக்குமா என் புள்ளைய நல்லா.
வா வா, எல்லாம் பாத்துக்கோ வா.
நல்ல ஃபேமிலி. ஏண்டா உங்க அப்பா நல்லவருங்கிறாரா இல்ல கெட்டவருங்கிறாரா?
ஏண்டா மாப்பிள, அப்பா உண்மையை தானே சொல்றாரு?
உண்மையை தாண்டா சொல்றதா?
ஆனா ஏய், அவன் காதலிக்க ஆரம்பிச்சதுல இருந்து தம்பி நம்ம ஒட்டுறதே இல்ல, தனியா கலந்துக்கிறான். ஏய் இங்க பாருடா. ஏய் இங்க தனியா உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லடா, மனசே சரியில்லை.
நான் சொல்லல
நந்தினி காலேஜுக்கே வரல, என்ன நடக்குதுன்னே தெரியலடா.
ம்
அதான் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
வரல, அதுக்கு என்ன பண்ணானுங்கிறப்போ ம்
எப்படியாவது இந்த செல்லை கொண்டு போய் நந்தினி கிட்ட சேர்க்கணும்டா.
செல் எப்படிடா கொடுப்ப? அவ எங்க இருக்கானே தெரியாது.
நான் வேணா செல்லு சேல்ஸ்மேன் மாதிரி கொண்டு போய் கொடுத்தா?
அது வேணான்ட்டா வேற ஐடியா கேக்குறான்.
அப்போ ஜெயம்பரத்துல உள்ள கைது கட்டி இறங்குவாங்கல்ல, அது மாதிரி கொண்டு போய் கொடுத்துறேன்.
டே, அவன் ஒன்னும் ஓட்டு வீடும் கட்டல, அவங்க அப்பா ராஜீவ் இல்ல, சங்கு.
சங்கா?
சங்கு தெரியுமா? சங்கு அறுத்துருவான்.
ஆமா, என்னோட சங்குன்ட்டு கைய ஒரு மாதிரி காட்டுறேன்.
அறுவு கட்டம்.
நீங்க போய் டேய் இருங்கடா, விஷயத்தை கேட்டு போங்கடா.
ஓகே
சீரியஸான டைம்ல
சொல்லு சொல்லு சொல்லு.
இதுக்கு சரியான ஆள் சத்யா தான்.
ம்
அவன் எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டுவாங்க.
ஆமாடா, நானும் சிபிஐ கோச்சா நடத்திட்டு இருக்கேன். உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே உயிர் போயிருச்சு. இனி அவனை வேற கண்டுபிடிக்கணுமா? வாங்கடா ஆளுக்கு போய் தேடுவான். இனி அவனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவனுக்கு இருக்கிற முடியும் போயிரும் போலுக்கு.
வர மச்சான்,
Yes, come in.
Case கம்பெனில இருந்து வரோம், உங்ககிட்ட பேசணும்.
இப்ப பேசுற மூட்ல இல்ல.
சார், சொல்ல வேண்டியது எங்க கடமை சார்.
சார், இப்பெல்லாம் கேஸ் வெடிச்சாவே மாமியாருக்கு பிடிக்காத மருமகளும், புருஷனுக்கு பிடிக்காத பொண்டாட்டியும், அக்காவுக்கு பிடிக்காத தங்கச்சியும், இப்படி பொண்களை பார்த்து தான் சார் கேஸ் எல்லாம் வெடிக்குது.
பாதிக்கப்படுறவங்க பொண்ணுங்கிறதுனால தான் ஆம்பளைங்களை அலட்சியமா நடத்துறாங்க. கேஸ் எப்படி வெடிக்குதுன்னு சொன்னா,
ராஜா, நீ கிளம்புறியா?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சார், நம்ம கேஸ் ஸ்டவ்ல ஒரு சைடு குக்கரை வச்சிருப்போம், இன்னொரு சைடு ஏதாவது தாளிப்போம். தாளிக்கும் போது பாத்தீங்கன்னா ஆயில் டிராப்ஸ் எல்லாம் அந்த டியூப் மேல பட்டு சின்ன சின்ன ஓட்டையா இருக்கும் சார். அது நம்ம கண்ணுக்கும் தெரியாம போயிடும். இதை விட முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா இந்த பர்னர்ல பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் ஃபிளேம் எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா அது நல்லா கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் ரெட் கலர் ஃபிளேம் எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம் சார். சோ நம்ம வீக்லி ட்வைஸ் பிரஷால பர்னரை க்ளீன் பண்ணி அதை கோல்டன் கலர்ல வச்சிட்டோம்னு சொன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது சார்.
சார், இதுக்கு மேல உங்களுக்கு டவுட்டா இருந்தா எங்க எம்டிக்கு ஃபோன் அடிச்சு தரேன், பேசுங்க.
சோ எரியிற நெருப்பை விட வேஸ்ட் ஆகிற கேஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஒரு நிமிஷம் சார்.
இந்த மாதிரி டியூப் யூஸ் பண்ணா எந்த பிரச்சனையும் வராது சார். இதை மட்டும் மாத்துறதுக்கு எங்களை அலோவ் பண்ணணும் சார்.
லட்சுமி,
வரேங்க ஐயா. என்னங்க ஐயா?
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் போகணும். யார் போறீங்க?
நான் போறேன் சார்.
சரி போங்க. நீங்க உட்காருங்க தம்பி. தம்பி ஒரு நிமிஷம்.
ஆ
செல் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆமா சார்.
அதை இங்கே வச்சிருங்க. வேற ஏதாவது இருக்கா?
இல்ல சார், டூல்ஸ் மட்டும் தான் இருக்கு. வேணா செக் பண்ணுங்க சார்.
சரி போங்க. லட்சுமி, கிச்சனை மட்டும் காட்டுமா.
ஐயா. சரிங்க ஐயா.
நான் உங்களை ஒன்று கேட்கட்டுமா?
கேளுங்க.
உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான். நான் என் மாமாவை 3 வருஷமா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அப்ப காதலோட வலி என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஒரு பொண்ணோட கஷ்டம் ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தயவு செஞ்சு இந்த செல்லை நந்தினி கிட்ட கொடுத்து வினோத் கிட்ட பேச வச்சீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நிச்சயமா கொடுத்துட்றேன்.
நீங்க செய்யற இந்த உதவியை நாங்க என்னைக்கும் மறக்க மாட்டோம். வரோங்க சார். எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. Sorry for the disturbance.
ம்,
Cell எடுத்துக்கலாமா sir? Thank you sir.
Okay sir, thank you.
Okay sir.
Okay.
ஐயா, அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சாவி கொடுங்க ஐயா.
அந்த கழுதைக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல். இந்த போனமா வந்தமான்னு இருக்கணும். மறக்காம பூட்டிட்டு வா.
சரிங்க ஐயா. ம், சாப்பாடு அப்படியே இருக்கு. ஏம்மா சாப்பிடல? ஏம்மா சாப்பிடல? எனக்கு வேண்டாம். அம்மா சாப்பிடுமா. வேண்டாம்னு சொல்றேன். சாப்பிடுமா. எடுத்துட்டு போங்கன்னு சொல்றேன். சாப்பிடுமா, உடம்பு என்னத்துக்கு ஆகுமா? நான் செத்து போறேன், செத்து போறேன். சாப்பிடுமா செல்லம், சாப்பிடுமா. நான் உயிரோட இருக்க வேண்டாம். இந்த சாப்பாடு உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாரு,
வினோத் தம்பி இத கொடுத்து போன் பண்ண சொன்னாருமா.
அப்பா வெளியே வெயிட் பண்றாரு. செல்போன் விஷயம் தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாரு.
நந்தினி சொல்லு.
வினோத், வினோத், நந்தினி பேச.
நந்தினி என்னாச்சு சொல்லு.
வினோத்,
நந்தினி என்னாச்சு?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வினோத். காலேஜ்க்கு இனிமே என்னால வர முடியாது வினோத்.
ஏன் நந்தினி,
உன்னை பார்க்கணும் போல இருக்கு வினோத்.
நீ எங்க இருக்க
வினோத், டூருக்கு போன இடத்துல நடந்த சம்பவத்தை ராக்கி எங்க அப்பா கிட்ட சொல்லி என்ன விலைக்கு வாங்கிட்டான்.
சொல்லுமா. சொல்லு,
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு வினோத்.
நான் இருக்கேன், பயப்படாத. பயந்த காதலிக்க கூடாது. இந்த உலகமே எதிர்த்தாலும் நம்ம காதல் ஜெயிக்கும். அதான் உண்மையான காதல். இந்த பிறவில உனக்கு நான் எனக்கு நீனு அந்த ஆண்டவன் எழுதிட்டான். அதை யாராலையும் மாத்த முடியாது. நீ தைரியமா இரு, நான் பாத்துக்கிறேன். நீ எங்க இருக்கன்னு சொல்லு, வந்து உங்க அப்பனை ஒரு வழி பண்றேன்.
பாத்துக்குவடா பாத்துக்குவ, பரதேசி நாய. வருவாண்டி மாப்பிள, பிரச்சனை எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு மாப்பிள. அவ டூர் போயிட்டு வந்ததுல இருந்து அவளை ரூம்ல தான் அடைச்சு வச்சிருக்கேன். ஆனா அந்த செல்லு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அந்த செல்லை பிடிங்கி உடைச்சிட்டேன் மாப்பிள. நீ உடனே அடியாள கூப்பிட்டு இமீடியட்டா இங்க வாங்க மாப்பிள. அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு அவன் கையை காலை உடைக்கணும் மாப்பிள. உங்ககிட்ட என் பொண்ணை ஒப்படைக்க வேண்டியது என் கடமை மாப்பிள.
நந்தினி, நந்தினி,
டேய் நில்லு, நீ எதுக்குடா இங்க வந்த?
நந்தினி எங்கடா? நந்தினி எங்க?
மேல இருக்கா?
நந்தினி, நந்தினி,
ஐயோ
வினோத், எனக்கு பயமா இருக்கு வினோத். என்ன எங்கன்னு கூட்டிட்டு போயிடு, நாம எங்கன்னு போயிடலாம்.
நந்தினி, அழாத, அழாதம்மா, நான் வந்துட்டல, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
போயிடலாம் வினோத்,
நீ தைரியமா இரு, அழாத நந்தினி. ஏய், உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கல. நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன். நான் உனக்கு எவனும் பிரிக்க முடியாது. பிரிக்க நினைச்சா அவனை நான் வெட்டி சாச்சிடுறேன்.
மாமா, எங்க அவன்? உங்க அப்பன் மேலதான் இருக்கான், போய் பாரு. போடா. ஏய் போங்கடா.
பேஷண்ட்டோட பேரண்ட்ஸ் யாருங்க?
நான் தாங்க, நான் தான் அப்பாங்க.
சாரி சார், ஏற்கனவே அவருடைய கிட்னியை ஒரு குழந்தைக்கு தானமாக கொடுத்துருக்காரு. இருக்கிற ஒரு கிட்னிலையும் கத்தி பட்டு ரொம்ப ஆழமாக பாதிச்சிருக்கு. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் முடியல சார்.
டாக்டர், என் பையன்.
நம்ம கையில் என்ன இருக்குது, எல்லாம் ஆண்டவன் கையில் தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேஷண்ட்டை ஐசியூ வார்டு கொண்டு வருவாங்க, போய் பாருங்க.
வினோத், அம்மா பாடுறா.
பாருமா,
டேய் வினோத்,
அம்மா பாருமா, எங்களை விட்டுட்டு போயிடாதய்யா. ஐயோ பாரு, அம்மா பாரியா, என்னங்க நம்ம பிள்ளை பாருங்க, பிள்ளை எப்படி படுத்து கிடக்குறா பாருங்க.
வினோத் கண்ணு திறந்து பாடுறா.
ஏய் ஏய் ஏய், இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? என்னாச்சு அழுதுட்டு இருக்கிற? கொஞ்சம் பேசாம இருக்கிறியா? உன் பையன் என்ன தப்பு பண்ணிட்டான்? குடிப்பழக்கத்தை அடிமையாயிட்டானா? இல்ல பொம்பளை சோகங்களை கெட்டு போயிட்டானா? இல்ல வரக்கூடாத வியாதி வந்துருச்சா? இல்ல செய்யக்கூடாத தப்பு செஞ்சுட்டானா? ஒரு பச்சை குழந்தைய காப்பாத்துறதுக்காக கிட்னியை கொடுத்து உதவி பண்ணிக்கிறான். ஒரு வயசு பொண்ணை காப்பாத்த போய் கிட்னி இழந்திருக்கிறான். இதை தவிர வேற என்ன தப்பு பண்ணா? வராத நோய் வந்துருச்சா? இல்ல செய்யாத தப்பு செஞ்சுட்டானா இவன்? இதே என் மகன் மிலிட்டரிக்கு போய் செத்துருத்தானா நீ சந்தோஷப்பட்டு மாட்டியா? அப்படி சந்தோஷப்பட்டு போக வேண்டியது. எதுக்கு நீ வீட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிற? அவனுக்கு என்ன ஆச்சு? அவன் நல்லா தான் இருக்கிறான். என் மகனை பாரு. கண்ணா வினோத்து, என்னடா இவ்வளவு நல்ல காரியம் பண்ணிட்டு அமைதியா இருக்கிற ராஜா.
அங்கிள், அங்கிள், என்ன பாருங்க அங்கிள்.
டேய் வினோத், இங்க பாருடா, பாப்பா வந்திருக்காடா.
அங்கிள், என்கிட்ட பேசுங்க அங்கிள். அங்கிள், தாத்தா, அங்கிளுக்கு என்னாச்சு தாத்தா? அப்பா, அங்கிள் பேச சொல்லுங்கப்பா. ஜனாதிபதி பிரதிபா பாட்டீல் கிட்ட அவார்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க அங்கிள். என் ஆசை நிறைவேறிடுச்சு. நீங்க கொடுத்த கிட்னியை நீங்களே எடுத்துக்கோங்க அங்கிள். அங்கிள், அங்கிள், என்ன பாருங்க அங்கிள். நான் வேணா உங்களுக்கு ட்ரிக்ஸ் சொல்றேன் அங்கிள். அங்கிள், நீங்க உயிரோடு இருந்தா பல பேருக்கு வாழ்க்கை கொடுப்பீங்க அங்கிள். நீங்க ரொம்ப நாள் உயிர் வாழணும் அங்கிள். அப்பா, அப்பா, ப்ளீஸ் பா, என் கிட்னி எடுத்து அங்கிளுக்கு கொடுக்க சொல்லுங்கப்பா. ப்ளீஸ் பா. அப்பா.
வேண்டாமா, வேண்டாம். நான் வாழ்ந்து முடிஞ்சவன். நீ வாழ வேண்டிய பொண்ணு. உன்னால இந்த நாட்டுக்கு பெருமை சேரணும். இந்திரா காந்தி மாதிரி, அன்னை தெரசா மாதிரி, ஒரு கல்பனா சாவ்லா மாதிரி, அவங்கள போல நீயும் நல்ல பேரும் புகழும் வாங்கணும். அதான் என்னோட ஆசை.